ஒரு மலையாட்டம் வச்சுட்டு இருக்கிறேன் நான். அந்த சாமி தூக்கி படுற ஜடத்தில் இருக்கும்போது வழியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன் சாமி. நான் இது செய்ய பண்ணுறது இப்படியெல்லாம் பண்ண.
சரி, அழுகாத அழுகாதீங்கய்யா, எல்லாம் பார்த்து சரி பண்ணலாங்க.
வேட்டி எடுத்துங்க, இப்படி பிடிச்சி இப்படி பிடிச்சி இழுத்து தலைகளாக தூக்கி தர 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 தரன்னு இழுத்து வந்து அங்கே ஒரு குப்பை போட்டுட்டாங்க.
இங்கே கிடந்ததுங்களா?
ஆமாம், இங்கே தான் கிடந்தது.
பாதுகாப்பு இல்லாதனால இங்கே நிறைய பேர் வரவங்களாம் தவறான முறையில் இருக்கிறாங்க.
இவ்வளோ சிறப்பான வேலைகள் செஞ்சு வச்சிருக்கிற இடத்துல சாமி சிலையை எடுத்து வெளியில் போட்டிருக்காங்க, அசிங்கப்படுத்திருக்காங்கன்னா அது அவங்களுக்கு மனசு எவ்வளோ வேதனைப்படுத்துங்கிறத அதை செஞ்சவங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா கோயில்ல சிலை இப்படி எடுத்து கொண்டு வந்து எரிஞ்சிருக்கிறாங்க. பேத்து எடுத்து கொண்டாந்து வாசப்படிக்கு போட்டிருக்கிறாங்க.
ரெண்டு மூணு வருஷமாட்ட கைங்கள் வரலிங்க. அப்புறம் என்ன பண்ணி இங்கே வந்து முறையிட்டுங்க. இப்போ ஓரளவுக்கு நான் நடக்கிறேங்க.
நான் அவருக்கு வந்து கால் வலி இருக்குதுன்ட்டு ஒரு நாள் ஏதாச்சும் அந்த பக்கம் எங்கேயோ சும்மா வாக்கிங் போனவர் போயிருக்காரு. இந்த சா கோயில் உட்காந்துருந்து வந்தோம்னா நல்லா இருந்திருக்குது. அதனால வந்து சாமிக்கு ஏதோ தனி சக்தி இருக்குதுங்கிறது நிறைய பேர் சொல்லி நமக்கு தெரியுது. கருப்பராயன் கோயில் வந்து ரொம்ப காலமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் சமீப காலமாக போயிட்டு இருக்கிறேன்.
நல்ல சக்தி இருக்கிறதுனால தான் எல்லாரும் வந்துட்டு போகிறாங்க இந்த கோயிலுக்கு.
முப்பது வருஷமுங்க சாமி வந்து கே நில இருந்தது. நானும் ஏதோ எங்கள் தம்பி வந்து என்னை கூப்பிட்டு வந்து விட்டா பூசை பண்ணோம். அன்னையிலேருந்து நானும் அப்படியே பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம நிலத்துல இருக்குது, மழை துளி வந்தால் நிற்கிறதுக்கு ஜனங்க வந்தால் நிற்க முடியறது இல்லைன்னு சொல்லி ஒரு மேடை கட்டி நான் சாமி தூக்கி எல்லாம் எல்லா பக்கம் பிச்சையும் எடுத்து கட்டினேன். கட்டி எல்லாம் பண்ணி முடிஞ்சு கும்பாபிஷேகம் முடிஞ்சது. சாமி மறுநாள் ரெண்டு நாள் கழிச்சு சாமி தூக்கி ஹாஸ்பிட்டலில் போட்டாங்க. இது எப்படி சாமி இதெல்லாம் நல்லா இருக்குதா மக்களுக்கு?
எங்கேருந்து எங்கே எடுத்து போட்டாங்கன்னு சொல்லுங்கள்.
நான் மேடையிலேருந்து இங்கே வந்துட்டு இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுச்சுங்க. குப்பரை கிடந்ததுங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு பதறிடுது.
அப்புறம் மறுபடியும் எடுத்து வச்சிட்டிங்களா?
நாங்கள் எடுத்து வச்சுட்டோங்க. நான் தனாசி சாமி நம்பித்தான் சாமி நான் ஒரு மலையாட்டம் வச்சுட்டு இருக்கிறேன் நான். அந்த சாமி தூக்கி படுற ஜடத்தில் இருக்கும்போது வழியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன் சாமி. நான் இது செய்ய பண்ணுறது இப்படியெல்லாம் பண்ண இதனால் என்னால் முடியாது சாமி. நமக்கு நேற்று பார்த்து எனக்கு நெஞ்சு வெடிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. எனக்கு செஞ்சு பாடுபட்டு புண்ணியம் இல்லாத போச்சுன்னு சொல்லி நம்ம இதை நம்ம இதாக போச்சு சாமி எனக்கு.
சரி, அழுகாத அழுகாதீங்கய்யா, எல்லாம் பார்த்து சரி பண்ணலாங்க.
சாமி நான் எத்தனையோ மன கஷ்டத்தோடு இருக்கிறேங்க. இவங்களை வந்து சாமி முறையிட்டால் தான் நமக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. உடம்புக்கு முடியல, நல்லா தான் இருந்துட்டு இருந்து வேலைக்கு போயிட்டு இருந்தேன் சாமி. நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கால் வரல கையும் வரல. எங்கள் மகன் தவந்துட்டாருன்னு சொல்லி அதை நினச்சி அழுதுட்டு வந்து புலம்பி இங்கே தான் முறையிட்டேன். என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தான் அந்த ஆண்டவனை பரவாயில்ல சாமி. என்னங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல சாமி. நீங்கள் தான் மக்களை எல்லாம் பார்த்து பண்ணணுங்க.
அந்த வேட்டி எடுத்துங்க, இப்படி பிடிச்சி இப்படி பிடிச்சி இழுத்து தலைகளாக தூக்கி தர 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 தரன்னு எடுத்துட்டு வந்து அங்கே குப்பை போட்டுட்டாங்க.
இங்கே கிடந்ததுங்களா?
ஆமாம், இங்கே தான் கிடந்தது.
கருப்பராயன் கோயில் வந்து ரொம்ப காலமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் சமீப காலமாக போயிட்டுருக்கிறேன். எனக்கு வந்து எங்கள் வீட்டில் குடியிருக்கிற ஒரு பெரியவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் இப்படிலாம் தவறிட்டார். ஆனால் அவருக்கு வந்து கால் வலி இருக்குதுன்ட்டு ஒரு நாள் ஏதாச்சும் அந்த பக்கம் எங்கேயோ சும்மா வாக்கிங் போனவர் போயிருக்காரு. இந்த சா கோயில் உட்காந்துருந்து வந்தோம்னா நல்லா இருந்திருக்குது. இன்னும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் வந்து தொடர்ந்து அங்கே போய் நடந்து போயிருக்காரு. போய் டெய்லி காலைல போயிட்டு சாயந்தரம் வரைக்கும் இருந்துட்டு வர்றது இந்த மாதிரிலாம் இருந்திருக்காரு. சாமி வேண்டிட்டு வந்தோடனே குணமானோடனே அவர் வந்து நாகாலம்மன் சிலையெல்லாம் எடுத்து கொடுத்து அதை வணங்கிட்டு இருந்தார். அதனால் வந்து சாமிக்கு ஏதோ தனி சக்தி இருக்குதுங்கிறது நிறைய பேர் சொல்லி நம்மளுக்கு தெரியுது. அதனால் இந்த கோயில் வந்து தனியாக காட்டுக்குள்ளார இருக்கிறனால சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து இது கொஞ்சம் கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
கருப்புசாமி கோயிலுங்கிறது வந்து எங்களுக்கெல்லாம் தெரியாததுக்கு முன்னையே வந்து நிலை கொண்டிருக்கும் போல இருக்குங்க.
சரிங்க.
ஆனால் நாங்கள்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது இருந்தே அந்த கோயில் அங்கே நிலை கொண்டிருக்குது. ஆனால் நாங்கள்லாம் வந்து அந்த பக்கம் மாடு மேய்க்க போகும்போது எல்லாம் அதை பார்த்துருக்கோம் அந்த கோயிலை. ஆனால் அங்கே வந்து ஒரு மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு சுழிகாற்று மாதிரி ஒரு காற்று வரும். அந்த காற்று வந்ததுன்னா அந்த கோயிலில் வந்து பூசைக்கு ஆயத்தமாக்கிக்குவாங்க எல்லாம். அப்போ அந்த கிடா வெட்டி அந்த பூசை சடங்குகள் எல்லாம் நல்ல முறையாக செய்வாங்க. இதில் வந்து எல்லாருக்குமே ஒரு எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் எல்லாம் நல்ல முறையாக தீர்த்து நோய் நொடிகளை தீர்த்து நல்ல முறையாக இருக்கிறாங்க எல்லாமே.
நிறைய பேருக்கு தீராத வியாதியெல்லாம் குணமாக இருக்குங்கிறாங்க ஐயா.
தீ தீராத வியாதிகள் தீர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வந்து கும்பிட்டதுனால எனக்கு இந்த வியாதிகள் தீர்ந்தது அப்படிங்கிறத வரவங்க சொல்கிறாங்க.
சாமி, இது எண்ணக்கார சின்னம்மான்னு சொல்லி ஒரு காடுங்க. அந்த காட்டில் நான் சின்ன பையனாக மாடு மேய்ச்சிட்டு இருந்தேங்க. அப்போ அந்த அரளை செடியுமே நொச்சி செடி இருந்துங்க. அப்போ எல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கு இங்கே தான் வருவாங்க. அப்போ இங்கே கொட்டி இருந்துங்க, சரிங்களா. அப்போ என்னாச்சுன்னா மேசனை வேலை பழகி நான் வெளியே போயிட்டுங்க. அப்போ அங்கே இங்கே செங்கல்பாளையம் சோசிகர் சொன்னாருங்க. அவர் ரயில்வே வேலைக்கு போயிட்டு இருந்தாருங்க, சரிங்களா. அவர் ரிட்டையர்ட் ஆகி சோசியம் பார்த்துருக்கிறாரு. அப்போ எங்கள் பையனு ஜாதகம் பார்க்க போகும்போது அவர் சொன்னதை எங்கள் குப்பிச்சி வளர்த்த இந்த காவல் தெய்வம் தான் பார்த்துட்டு இருக்குது, எல்லா கோயிலுமே கிழக்கு திரும்பி இருக்குது, கருப்பராயன் தான் மேற்கு திரும்பி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க சாமி. அப்புறம் அதுக்கு பின்னால் தான் நாங்கள் இங்கே வந்தோமுங்க. இப்போ வந்து நான் வந்து இப்போ பத்து முப்பது வருஷம் இருபத்தஞ்சி வருஷமாக ஆச்சுங்க, சரிங்களா. இங்கே வந்து சாமி கும்பிட்டு போயிடுவனுங்க. அப்போ இங்கே வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷமாட்ட கையுங்கால் வரலிங்க. அப்புறம் என்ன பண்ணி இங்கே வந்து முறையிட்டுங்க. இப்போ ஓரளவுக்கு நான் நடக்கிறேங்க, சரிங்களா. டாக்டர் பார்த்துட்டு தாங்க இருக்கிறேன், அதுவும் இல்லைன்னு இல்லை. அப்புறம் எங்கள் பையன் தவறுனால அவர் துக்கம் தாங்க முடியாமல் இங்கே வந்து அழுதுங்க. அப்புறம் இப்போ பார்த்துட்டு தான் சாமி இருக்கிறேன். இது தான் நமக்கு தெரியுங்க. இது கும்பாபிஷேகம் பண்ணி இப்போ ரெண்டு மூணு நாள் ஆச்சுங்க, நாலஞ்சு நாள் வந்து சாமி சிலை தன்னா சாப்பிட்னேன் இழுத்து ஆற போட்டுக்கிறாங்க சாமி. இதெல்லாம் வந்து நீங்கள் எதை பார்த்து முடிவெடுத்தா தெரியுங்க.
இது வந்துங்க இப்போ கோவை மாவட்டத்தில் பெரியநாயக்கன்பாளையம் பஞ்சாயத்தில் ஹவுசிங் யூனிட் போகிற வழியில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆச்சுங்க. ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே இருந்து இருக்கிறதா எங்கள் முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் அடிக்கடி வந்திருக்கிறோம். நல்லா கொஞ்சம் சக்தியான கோயிலுங்க அது. வந்துட்டு போனால் நமக்கு வேண்டிய ஏதாவது உடம்பு சரியில்லைனாலோ ஏதாவது காரியம்னாலோ நல்லபடியாக நடக்குது.
ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க வந்து போனால் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா வாய்ப்பு மலைமுறைகள் நடக்குன்னு நினைக்கிறேன். அவங்க இதை பொறுத்து பாதுகாப்பு இல்லாதனால இங்கே நிறைய பேர் டூ வீலரில் வரவங்கெல்லாம் ஏதாவது தவறான முறையில இருக்கிறாங்க. அதுக்கு ஏதாவது அதிகாரிகள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பஞ்சாயத்தில் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். மக்களுக்கு கொஞ்சம் சேஃபாகவும் இருக்குது. வரது போகிறதுல கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. அது கொஞ்சம் பஞ்சாயத்து மூலியமாகவோ இல்லை வேறு ஏதாவது அதிகாரிகள் ஏதாவது கொஞ்சம் கூட மாதிரி பொதுமக்களால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா முன்னுக்கு வரலாம்.
நன்றிங்கண்ணா. ஆனால் நீங்கள் என்னங்கண்ணா நினைக்கிறீங்க இந்த கோயிலோட தோற்றம் எப்படின்னு பற்றி?
இல்லை, நம்மளுக்கு வந்து பெருநாயக்கன்பாளையத்துக்கு வந்து காவல் தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சங்கிலி கருப்பர் தான். ஸோ அதனால தான் நாங்கள் ரொம்ப காலமாக வந்துட்டுருக்குறோம். இப்போ ரீசெண்டாக வந்து கும்பாபிஷேகம் ஆகிருக்கு. இப்போ ஒரு நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை போயிட்டுருக்கு. ஸோ எல்லாமே நல்ல சக்தி இருக்கிறதுனால தான் எல்லோரும் வந்துட்டு போகிறாங்க இந்த கோயிலுக்கு.
ஜனங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு கோயிலுங்க. இந்த கோயிலில் வந்து எல்லா எத்தனையோ பக்கத்துலேருந்து வந்தவங்களாம் நம்ம நம்பிக்கையாக இதில் வந்து வழிபட்டு அவங்களோட குறைகளை சொல்லி ஒரு மன ஆறுதல் வாங்கிட்டு இருக்கிற இடத்துல, இவ்வளோ சிறப்பான வேலைகள் செஞ்சு வச்சிருக்கிற இடத்துல ஒரு சாமி சிலையை எடுத்து வெளியில் போட்டிருக்காங்க, அதை அசிங்கப்படுத்திருக்காங்கன்னா அது அவங்களோட மனசு எவ்வளோ வேதனைப்படுத்துங்கிறத அதை செஞ்சவங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதே நேரத்தில் இது சம்மந்தமான பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த பகுதியில் சுற்றக்கூடிய சமூக விரோதிகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துறதுக்கு சற்று முயற்சி பண்ணணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேங்க.
கடந்த நாலு வருஷமா வர்றேங்க. நிறைய ஊர்லேருந்து வந்திருக்கிறோம். திருச்சிக்காரங்க இருக்கிறாங்க, நாங்கள் காங்கேய திருப்பூர் பக்கங்க, மதுரை பசங்க இருக்கிறாங்க, விழுப்புரத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. நிறைய ஊர்லேருந்து நாங்கள் எல்லாம் இந்த பக்கத்தால் இருக்கிற கிராமத்தில் ஒற்றுமையாக இருக்கிறோம். இந்த கோயிலுக்கு வந்து எங்கள் பிரச்சனையெல்லாம் சொல்லி ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி, நாங்கள் எல்லாம் சாமி கும்பிட்டு ஐயா தான் எங்களுக்கு எல்லாத்துக்கும் வழிகாட்டியாக இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை பூஜை இங்கே சிறப்பாக பண்ணி கொடுப்பாருங்க ஐயா. நாங்கள் எல்லாம் வந்து சாமி கும்பிட்டு சாமியெல்லாம் வெயில்லையும் மழையிலையுமா இருக்குது, எப்படியாவது இந்த கோயில் எடுத்து நல்ல முறையாக செய்யலாம், கும்பாபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு ஒன்றரை வருஷமா மிகப்பெரிய போராட்டம் போராடணுங்க. எல்லாம் ரெடி பண்ணி சா ஐயாவோட தலைமையில் கும்பாபிஷேகம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிறப்பாக பண்ணணும். ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா கோயிலில் சிலை இப்படி எடுத்து கொண்டு வந்து எரிஞ்சிருக்கிறாங்க. பேத்து எடுத்து கொண்டாந்து வாசப்படிக்கு போட்டிருக்கிறாங்க. எங்களோட ஒற்றுமைக்கு இது இந்த கோயிலுக்கு பெரிய சாட்சியாக நாங்கள்லாம் வந்து சாமி கும்பிட்டுருக்குறோம். மன நிம்மதிக்காக வர்றோம். இந்த சக்தி வாய்ந்த சாமியை இந்த மாதிரி தீய சக்திகிட்ட இருந்து எப்படியாவது போராடி எங்களுக்கு காப்பாற்றி கொடுங்க ஐயா.
நம்ம வீடு பக்கத்தில் தாங்க இருக்குது.
சரிங்க.
நாங்கள் ஒரு நாலு வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கோங்க.
சரிங்க.
நானும் அக்காவங்க எல்லாம் சேர்ந்து தாங்க இந்த கோயிலெலாம் வந்து அப்பப்போ வந்து சாமி கும்பிட்டு போகிறோம்.
சரிங்க.
இங்கே வந்துட்டு போனாலும் எங்களுக்கு மன அமைதி இருக்குங்க.
சரிங்க.
அது இல்லாமல் நாங்கள் எல்லா பேருமே வெளியூர்லேருந்து வந்திருக்குங்க.
சரிங்க.
எல்லாமே ஒரே ஊருக்காரங்க இல்லை, இங்கே வந்து எல்லா பேரும் ஒற்றுமையாக இருக்கோம்.
சரிங்க. சரிங்க.
ஒற்றுமையாக இந்த கோயிலை வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கோங்க.
சரிங்க.
அதே மாதிரி இனிமேலும் இருப்போங்க.
சரிங்க.
எங்களுக்கு இந்த இந்த கோயிலுக்கு வந்து ஏதாச்சும் நல்லது பண்ணி கொடுங்க.
அண்ணா, நீங்கள் எப்படி இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு ஆரம்பிச்சீங்க?
நான் கையுங்கால் வரல சாமி. இப்போ இந்த சாமி இருக்குதுன்னு எனக்கு ஏற்கனவே தெரியுங்க. மாடு மேய்க்கிற காலத்துலேருந்து இங்கே இருக்குதுங்க. நாங்கள் தாத்தன் போட்ட காலத்துலலாம் இங்கே வந்து சாமி இருக்குதுன்னு சொன்னாங்க. நாங்கள் வரலிங்க. அப்புறம் சமீபத்தில் செங்கல் வளர்த்துக்காரர் சோசிக்காரர் சொல்கிறாருங்க, இந்த மாதிரி பிச்சு வளர்த்துல உங்கள் சாமி இங்கே பார்த்துட்டு இருக்கிறாங்க, நீங்கள் போய் அங்கே சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சாமி வந்தேன். ஆனால் இப்போ கையுங்கால் நல்லா இருக்கு சாமி.
நல்லா சக்தி வாய்ந்த சாமிங்களா?
ஆமாம் சாமி, சக்தி வாங்கி சார், கருப்பராய சாமி.
ஐயா, இந்த சாமி எவ்வளோ வருஷமா இங்கே இருக்குங்க ஐயா?
முப்பது வருஷம் நான் தெரிஞ்சு முப்பது வருஷங்க.
அது ஒரு தலைக்காட்டுக்கு ரெண்டு தலைக்காட்டாக இருக்குது.
நீங்கள் எப்படி இதுக்கு பூஜை பண்ண வந்தீங்க?
எங்கள் தம்பியை கூப்பிட்டு வந்துச்சுங்க. தம்பி வந்து முதல்ல முதல்ல கிடாய் விட்டு வெட்டுன்றக்கு என்னை கூப்பிட்டு வந்து பூசை விட்டாங்க. நான் வந்து கிடாய் வெட்டிருந்து அதுலேருந்து நான் சாமி ஆடுறதுக்கு இங்கே பூசை பண்ணுறதுக்கு நான் இருந்துட்டுருக்கிறேன்.
அதுக்கு முன்னாடி எல்லாங்க ஐயா?
அதுக்கு முன்னே வீரவடிக்கார் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் எங்கள் எங்கள் அம்மா ஆடு மேய்ச்சிட்டு, எங்கள் சின்னம்மா ஆடு மேய்ச்சிட்டு இந்த மாதிரி நான் இங்கே ஒரு நான் நிற்கிறேன், எனக்கு ஒரு ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க யாருமே அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எங்கள் அம்மா எங்கள் எங்கள் தம்பி கூப்பிட்டு வந்துச்சுங்க. அப்புறம் ரெண்டாவது என்னை கூப்பிட்டு வந்து தம்பி இது பண்ணா தம்பி போயிட்டானுங்க. நான் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேனுங்க. இது வரைக்கும் முப்பது வருஷமாக நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
இதுக்கு சாமிக்கு எப்போ உருவாச்சுனாலும் யாருக்கும் தெரியாதுங்க.
அது தெரியாதுங்க. அரளி செடி நொச்சி மரத்துக்கடி தான் இருந்ததுங்க, நிலத்துல இருந்தது. இந்த அளவுக்கு கொண்டு வந்துக்கிறேன். பிச்சு எடுத்து இருக்குங்க இருக்குங்க இருக்குங்க.
ஒரு நூறு நூறு வருஷமெல்லாம் இருக்குமுங்களா?